அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 20ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தீபாவளி பண்டிகையானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. கூடவே நமக்கு இந்த அமாவாசை திதியானது மாலை 4:15 தொடங்கி மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 5:48 வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே கங்கா ஸ்நானம் எடுக்கக்கூடிய டைம் என்ன, மேலும் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்த வேண்டிய பொருள் என்ன என்பது குறித்து ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதன்படி குளிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவு இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை பீரோவில் வைப்பதன் மூலமாக பணமும் நகையும் பல மடங்கு சேரும். நீங்கள் நகை வந்து அடகு வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த அடகு நகையை மீட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் அந்த ரெண்டு வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே தீபாவளி நாளில் லக்ஷ்மி பூஜை அல்லது லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வது எப்படி என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட பயன்படுத்திக்கும் வகையில் எளிய முறையில் வந்து சொல்லியிருப்பேன். அதன்படி செய்தாலே நமக்கு வருடம் முழுக்க பண வரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு கஷ்டங்கள் இருக்கும், சில பேருக்கு நோய் உபாதைகள் இருக்கும், எதிரி தொல்லை இருக்கும். அடுத்தது வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு எதுவுமே வந்து நமக்கு பாசிட்டிவாக வந்து நடக்காது. ஜான் ஏறுனா மொளச இருக்கும். எந்த வேலையிலையும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு வருமானம் இல்லாமல் நஷ்டமாயிட்டு இந்த மாதிரி வந்து ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையே வந்து வெறுத்து போச்சு, விரக்தி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது அடுத்து என்ன பண்ணுனா பிழைக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்க மனசுக்குள்ளே வந்து ஓடாது. ஃபுல்லாக வந்து அப்படியே டவுன் ஆகி இருப்பாங்க. இனிமேல் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து விரக்தியின் உச்சத்தில் இருப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலையில் நீங்கள் சிக்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களெல்லாம் வாரம் வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் திருஷ்டி எடுக்கிறது நம்மளையும் நம்ம வீட்டையும் ஒரு பாதுகாப்பு கவசமாக காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. அதன்படி தான் நமக்கும் வந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. இப்போ நாளைய நாளில் நமக்கு வர இருக்கிறது பார்த்திங்கன்னா தீபாவளியோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நரகாசுரன் அப்படிங்கிற அசுரன் பார்த்திங்கன்னா அழிஞ்ச ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் கவலைகளும் நோய்களும் அழியணும். எப்படி இந்த தீப ஒளி சுடர் விட்டு எரியுது தீபாவளி நாளில், அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒளி வீசணும் அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு படிகாரக்கல் வந்து தேவைப்படுது. ஆலம் ஸ்டோன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன் நாம் இந்த தீபாவளிக்கு படிகாரக்கல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் வந்து இருக்குது. ஏன்னா மற்ற பொருட்களை காட்டிலும் இந்த படிகாரக்கல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எதிர்மறை சக்தியை வந்து இழுத்து வச்சுக்கும். அதாவது கெட்ட சக்திகள் எதையுமே நம்மளை நெருங்க விடாது, அதுவே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதனால தான் அந்த காலங்கள்லேருந்து இன்னுமே சில வீடுகளில் கருப்பு கயிறில் இந்த படிகாரக்கல், அது கூட எலுமிச்சம்பழம், மிளகாய் இதெல்லாம் கட்டி நிலைவாசலில் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. மேலும் தொழில் செய்யக்கூடிய இடம், வண்டி வாகனம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இது மாதிரி வந்து தொங்க விடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது விலையும் வந்து குறைவு தான். மேலும் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, விஷத்தை முறிக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதுதான் நமக்கு ஒரு சிறு துண்டு தேவைப்படுது. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ஒரு சிறு துண்டு வாங்கிட்டிங்கனாலும் போதும். வாங்கும்போது கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க. நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி வீட்டில் படிகாரக்கல் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை நாளில் செய்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நமக்கு மாலை நேரத்தில் இந்த அமாவாசை திதியானது இருக்குது. அதனால் நாளை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா இப்போ நாளான்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மாலை 5:48 போதே முடிஞ்சிருது. இது வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் நாளைக்கு தான் பொருத்தமாக வந்து இருக்கும். இப்போ இந்த படிகாரக்கல்லை எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை வந்து நீக்கிடலாம். அதனால் இதை எடுத்துகிட்டு முதல்ல கிச்சனுக்கு போங்க. 4 மூலையிலையும் காட்டுங்க. அடுத்தது 2 பெட்ரூம் இருந்ததுன்னா 2 பெட்ரூமுக்கும் போங்க. ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு அரை நிமிஷம் அப்படியே வந்து காட்டுங்க. அடுத்தது ஹால்லையும் வந்து காட்டுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டையே ஒரு முறை சுற்றி வர முடியும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட சுற்றி வந்துக்கலாம். இதன்படி செய்யும்போது நம்ம வீட்டில் உள்ள துஷ்டி சக்திகள் எல்லாமே வந்து நீங்கும். இப்போ நமக்கு எப்படி திருஷ்டி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு ஹாலில் வந்து உட்கார வச்சுருங்க. இல்லைன்னா கார் பார்க்கிங் இருந்ததுன்னா அங்கே கூட உட்கார வச்சுருங்க, நிற்க வச்சுருங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிறுத்தி வச்சுருங்க. நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறை, மேலேருந்து கீழே 7 முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு அவங்கள நகர்ந்து போக சொல்லிடுங்க. இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே இதே போல் வந்து திருஷ்டி கழிச்சுக்கோங்க. அதன் பிறகு கையோட உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புதர் போன்ற இடம் இருந்ததுன்னா இந்த படிகாரக்கெல்லாம் அங்கேயே வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க. இல்லைங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, மேலும் இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போவீங்க இல்லையா, அப்போவே ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவரோ எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குள்ளே இந்த படிகாரக்கல்லை போட்டுட்டு வீட்டுக்கு வெளியிலே வந்து வச்சுருங்க. திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க.
நாளை காலையில் எழுந்ததுக்கப்புறமா குப்பை வண்டி வந்தால் அங்கே வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் வெளியில் போய் எங்கேயாவது புதர் போன்ற இடத்துல நீங்கள் போட்டு வச்சிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய முறை வந்து இந்த படிகாரக்கல் திருஷ்டி முறை குறித்து நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த தீபாவளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. அவசியமாக வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். மற்ற நாட்களில் உங்களுக்கு பலன் கொடுக்கலினா கூட இந்த முறை உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.